வணக்கம். Namathu Media செய்தி தொகுப்புடன் நான் நிரோஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். Air India Express விமானம் புறப்பட்டு பாதி வழியில் திரும்பியது. Pakistan விமானங்களுக்கு இந்திய வானில் தடை விதிப்பு. சீன பிரஜைகளுக்கு இன்று முதல் இந்திய சுற்று விசா. இந்தியாவின் bunker buster மிரண்ட பாகிஸ்தானில் இனி எதுவும் பாதுகாப்பாக இல்லை. இனி விரிவான செய்திகள். கோழிக்கோடு சர்வதேச விமான நிலையத்திலிருந்து தோஹாவுக்கு புறப்பட்டு Air India Express விமானம் தொழில்நுட்ப கோளாறு கொண்டதால் மீண்டும் விமான நிலையத்திற்கு திரும்பியதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அந்த விமானத்தின் பணியாளர்கள் மற்றும் விமானிகள் உட்பட மொத்தம் நூற்றி எண்பத்தி எட்டு பேர் பயணம் செய்திருந்தனர். காலை ஒன்பது ஏழு மணிக்கு புறப்பட்ட விமானம் கேபின் ஏர் கண்டிஷனிங் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறால் புறப்பட்ட இரண்டு மணி நேரத்திற்கு பின்னர் காலை பதினொன்று பன்னிரண்டு மணிக்கு மீண்டும் கோழிக்கோடு சர்வதேச விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறங்கியது. விமானம் தரையிறங்கியதும் பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாகவும் அங்கு எந்த ஒரு காயமும் அல்லது விபத்தும் நிகழவில்லை என்றும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். இது தொடர்பாக Air India நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்த போது விமானம் முன்னெச்சரிக்கையாக தரையிறக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பயணிகளுக்காக பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு மாற்று விமானம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அத்துடன் பயணிகள் விமான நிலையத்தில் காத்திருந்த நேரத்தில் உணவு, தண்ணீர் உட்பட வசதிகள் முழுமையாக வழங்கப்பட்டதாகவும் கூறினார். இந்தியாவின் வான்வெளியில் Pakistan விமானங்கள் பறப்பதற்கான தடையை மத்திய அரசு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி வரை மேலும் நீட்டித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னர் India எதிர்வினையாக ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் Pakistan விமானங்களுக்கு இந்திய வான்வெளியை முடக்கியது. அந்த உத்தரவுப்படி Pakistan இன் வர்த்தக, ராணுவ மற்றும் குத்தகை விமானங்கள் அனைத்துக்கும் இந்திய வான்வெளியில் பறக்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த தடை முதலில் மே இருபத்தி நான்கு வரை நடைமுறைப்படுத்தப்பட்டது. பின்னர் ஜூன் இருபத்தி நான்கு, அதன் பின்னர் ஜூலை இருபத்தி நான்கு வரை தொடர்ந்து நீட்டிக்கப்பட்டது. தற்போது அந்த தடை மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை செல்லும் விதத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய நேரப்படி இது ஆகஸ்ட் இருபத்தி நான்கு காலை ஐந்து முப்பது மணி வரை நடைமுறையில் இருக்கும். இதேவேளையில் இந்திய விமானங்களுக்கும் Pakistan வான்வெளியை பயன்படுத்த முடியாத நிலையிலும் உள்ளன. ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி India சிந்து நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்ததை அடுத்து Pakistan தனது வான்வெளியில் இந்திய விமானங்கள் பறக்க தடை விதித்தது. அந்த தடை மே இருபத்தி நான்கு, ஜூன் இருபத்தி நான்கு, ஜூலை இருபத்தி நான்கு என்று தொடர்ச்சியாக நீடிக்கப்பட்டு தற்போது மேலும் ஒரு மாதத்திற்கு நீடிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு இரு நாடுகளுக்கும் இடையிலான வான்வெளி பயன்படுத்துதல் குறித்த கட்டுப்பாடுகள் தொடர்ந்தும் கடுமையான நிலையில் நீடிக்கப்படுகின்றன. ஐந்து ஆண்டுகள் இடைவெளிக்கு பின்னர் சீன பொதுமக்கள் இந்தியாவுக்கான சுற்றுலா விசாவுக்கு மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என்று India அறிவித்துள்ளது. இந்த விசா சேவை இன்று வியாழக்கிழமை ஜூலை இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் செயற்படுத்தப்படுகிறது. சீனாவில் உள்ள இந்திய தூதரகம் இது குறித்து தனது சமூக ஊடக பக்கத்தில் சீன பொதுமக்கள் ஜூலை இருபத்தி நான்கு முதல் இந்திய சுற்றுலா விசாவுக்காக இணையத்தில் விண்ணப்பிக்கலாம். பின்னர் பாஸ்போர்ட் உட்பட தேவையான ஆவணங்களுடன் இந்திய விசா விண்ணப்ப மையங்களில் நேரில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. சீனாவின் குளோபல் டைம்ஸ் செய்தி நிறுவனமும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிறுத்தப்பட்ட சுற்றுலா விசா சேவை தற்போது மீண்டும் பெய்ஜிங், ஷாங்காய், குவாங்சோ உட்பட நகரங்களில் உள்ள இந்திய விசா மையங்களில் ஆரம்பமாகிறது என்று தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு லடாக்கில் கல்வான் பள்ளத்தாக்கில் India சீனா ராணுவ மோதலை அடுத்து India சீன பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட சுற்றுலா விசா சேவையை இடைநிறுத்தியது. அதன் பின்னர் சீன நிறுவனங்களின் முதலீடுகளும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. பல்வேறு சீன செயலிகளும் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது. அதே நேரத்தில் கோவிட் நைன்டீன் காரணமாகவும் சீன பொதுமக்களுக்கு விதிக்கப்பட்ட பயண கட்டுப்பாடுகள் நீடிக்கப்பட்டது. ஆனால் தற்போது இரு நாடுகளுக்கும் இடையே உறவுகள் சீராகி வருவதை தொடர்ந்து India சுற்றுலா விசா சேவையை மீண்டும் ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளது. இவ்வாறான முடிவுக்கு இந்த ஆண்டு ஜனவரியில் India சீனா இடையான விமான சேவை மீண்டும் தொடங்கும் விவகாரமும் பின்புலமாக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் சீனாவின் மேற்கு திபெத்தில் உள்ள கைலாஷ் மற்றும் மானசரோவர் ஏரிக்கு இந்தியர்கள் செல்வதற்கான எல்லை அனுமதியை சீனா வழங்கியுள்ளது. இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரியின் சீன பயணத்திற்கு பின்னர் இரு நாடுகளும் உறவை மேம்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளன. India அதன் அக்னி ஃபைவ் பாலிஸ்டிக் ஏவுகணை அடிப்படையாக கொண்டு ஒரு சக்தி வாய்ந்த வழக்கமான bunker buster ஏவுகணையை உருவாக்கி வருகிறது. இது சுமார் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ எடையுடையதாகவும் மேற்பரப்புக்கு அடியில் எண்பது முதல் நூறு மீட்டர் வரை ஆழமாக வலுவூட்டப்பட்ட நிலத்தடி இலக்குகளை ஊடுருவி செல்லும் விதத்திலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அக்னி ஃபைவின் அணுசக்தி பதிப்பை போலில்லாமல் இந்த ஏவுகணை கடினமான எதிரி கட்டளை மையங்கள், ஏவுகணை குழிகள் மற்றும் ஆழமான நிலத்தடியில் மறைக்கப்பட்டுள்ள பிற தந்திரோபாய ராணுவ சொத்துக்களை செயலிழக்க வைக்கும் நோக்கம் கொண்டு ஒரு பெரிய வழக்கமான வெடிப்பு முனையை வைத்திருக்கிறது. இந்த ஏவுகணை அதிக சுமை காரணமாக சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் குறைக்கப்பட்ட வரம்பை வைத்திருக்கின்றது. ஆனால் குறிப்பிடத்தக்க அழிவு சக்தியை வழங்குகின்றது. இந்திய bunker buster ஏவுகணை இரண்டு வகைகளில் வருகிறது. ஒன்று மேற்பரப்பு இலக்குகளுக்கு தரைக்கு மேலே வெடிக்கும், மற்றொன்று அமெரிக்க G B U fifty seven bunker buster ஏவுகணை போன்று ஆழமான பூமி ஊடுருவியாக செயல்படுகின்றது. சமீபத்தில் அமெரிக்கா ஈரானின் ஆழ் தரையடி அணுசக்தி தளங்களை தாக்கிய போது G B U fifty seven bunker buster ஏவுகணைகளை பயன்படுத்தியது. இந்திய bunker buster ஏவுகணைகளை இந்திய பாதுகாப்பு நிபுணர்கள் அணு ஆயுத வரம்பை தாண்டாமல் எதிரிகளின் முக்கியமான உள்கட்டமைப்பை முன்கூட்டியே முடக்கக்கூடிய ஆயுதம் என்று குறிப்பிடுகின்றனர். அதாவது அணு ஆயுதத்தை பயன்படுத்தாமலேயே எதிரிக்கு பேரழிவை ஏற்படுத்தும் ஆயுதம். இந்திய பாதுகாப்பு நிபுணர்கள் இந்திய bunker buster ஏவுகணையை பிராந்திய அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள ஒரு தந்திரோபாய தடுப்பு கருவியாக கருதுகின்றனர். இதன் பயன்பாடு உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த வழக்கமான தரையடி சுரங்கங்களை உடைக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்றை India கையகப்படுத்துவதை குறிக்கும். இது துல்லியமாகவும் ஆச்சரியமாகவும் பெரிதும் பாதுகாக்கப்பட்ட நிலத்தடி வசதிகளை விரைவாக தாக்கும் திறன் கொண்டது. இந்த ஏவுகணையின் வளர்ச்சி Pakistan இல் எச்சரிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. Pakistan இன் முக்கிய தந்திரோபாய விவகார நிபுணரும் லாகூர் பல்கலைக்கழகத்தின் சமூக அறிவியல் பீடத்தின் டீனுமான ரஃபியா அக்தர் அத்தகைய ஆயுதம் வழக்கமான மற்றும் அணு ஆயுத போர் கோட்பாடுகளுக்கிடையே ஒரு ஆபத்தான தெளிவின்மையை அறிமுகப்படுத்துகிறது என்று எச்சரித்தார். அவர் மேலும் குறிப்பிட்ட போது, இந்திய bunker buster ஏவுகணை பாரம்பரியமாக அணு ஆயுதங்களுடன் தொடர்புடைய ஒரு நாட்டிலிருந்து ஏவப்படுவதால் Pakistan இன் ஆரம்ப எச்சரிக்கை அமைப்புகள் வழக்கமான அக்னி ஏவுகணை அணு ஆயுதத்திலிருந்து வேறுபடுத்தி பார்க்காமல் போகலாம். இந்த நிச்சயமற்ற தன்மை ஒரு நெருக்கடியின் போது கவனக்குறைவான அணு ஆயுத விரிவாக்கத்தை தூண்டக்கூடும். ஏனெனில் Pakistan தந்திரோபாய இலக்குகள், குறிப்பாக அணுக்கட்டளை இடுகைகள் அல்லது சேமிப்பு தரையடி சுரங்கங்கள் மீதான வழக்கமான தாக்குதலை அணு ஆயுத முதல் தாக்குதலாக தவறுதலாக புரிந்து கொள்ளப்படக்கூடும். இந்தியாவின் அணு ஆயுத தயாரிப்பில் இந்த வளர்ச்சி மோதல் அதிகரிப்பின் கோடுகளை மங்கலாக்குவதன் மூலமும் அணுசக்தி தடுப்பு மீதான நம்பிக்கை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் என்றும் குறிப்பிட்டார். இந்திய bunker buster ஏவுகணை தெற்காசியாவின் பலவீனமான தந்திரோபாய நிலைத்தன்மையினை உயர்த்துவதாக அக்தர் வாதிடுகிறார். இந்தியாவின் அறிவிக்கப்பட்ட முதல் பயன்பாடு என் எஃப் யூ அணுசக்தி கொள்கை இருந்த போதிலும் தாக்குதலின் இலக்கு மற்றும் விநியோக முறை ஏவுகணையின் வெடிப்பு முனை வகையை விட உணரப்பட்ட நோக்கத்திற்கு அதிக பங்களிக்கின்றது. அணுசக்தி தளங்கள் மீதான வழக்கமான ஏவுகணை தாக்குதல்கள் விரைவான மற்றும் கட்டுப்பாடற்ற விரிவாக்க சுழற்சிகளை தூண்டும் அபாயத்தை கொண்டுள்ளன. இது பேரழிவு தரும் பதிலடி அல்லது பெரிய அளவிலான மோதலுக்கு வழிவகுக்கும் என்று Pakistan அஞ்சுகின்றது. கூடுதலாக இந்த இந்திய முயற்சி கடந்த ஜூன் மாதம் நடந்த சமீபகால அமெரிக்க ராணுவ நடவடிக்கைகளால் ஓரளவு ஈர்க்கப்பட்டதாக தெரிகின்றது. அங்கு ஈரானிய நிலத்தடி அணுசக்தி நிலையங்களுக்கு எதிராக தரையடி சுரங்கங்களை உடைக்கும் வெடிப்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டன. மேம்பட்ட வழக்கமான தாக்குதல் திறன்கள் எவ்வாறு அணு உள்கட்டமைப்பை கணிசமாக சிதைக்கும் என்பதை அமெரிக்கா நிரூபித்தது. இது பிராந்தியத்தில் தந்திரோபாய நன்மையை பராமரிக்க இதே போன்ற செயற்பாட்டு விளைவுகளை கொண்ட ஏவுகணைகளை பயன்படுத்த இந்தியாவை தூண்டியது. Pakistan இந்த முன்னேற்றங்களை அதன் தந்திரோபாய தடுப்புக்கு அச்சுறுத்தலாக மட்டுமல்லாமல் நிலைத்தன்மையற்ற ஆயுத போட்டிக்கான அழைப்பாகவும் கருதுகின்றது. Pakistan தனது அணுசக்தி படைகளின் உயிர் வாழ்வை அதிகரிக்கவோ அதன் சொத்துக்களை பரவலாக சிதறடிக்கவோ அல்லது குறைந்த அணுசக்தி வரம்புகளை ஏற்றுக்கொள்ளவோ நிர்பந்திக்கப்படலாம் என்று அக்தர் வாதிடுகிறார். இவை அனைத்தும் பிராந்திய பாதுகாப்பின்மையை அதிகரிக்கின்றன. Pakistan வரலாற்று தடுப்பு கோட்பாடுகளை விவேகத்துடன் படுத்தி இந்தியாவின் வளர்ந்து வரும் ஏவுகணை திறன்களால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க ராஜதந்திர மற்றும் தொழில்நுட்ப நடவடிக்கைகளை தொடர வேண்டும் என்று அவர் வாதிடுகிறார். இந்தியாவின் ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள வழக்கமான அக்னி ஃபைவ் தரையடி சுரங்கம் எதிர்ப்பு bunker buster ஏவுகணை ஆழமாக புதைக்கப்பட்டு தந்திரோபாய இலக்குகளை செயலிழக்க வைக்கும் ஆற்றலுடன் அதன் வழக்கமான தாக்குதல் திறனில் குறிப்பிடத்தக்க பாய்ச்சலை குறிக்கின்றது. ஆனாலும் கூட இது வழக்கமான மற்றும் அணுசக்தி எல்லைகளை மங்கலாக்குவதன் மூலம் தெற்காசியாவில் தவறான கணக்கீடு மற்றும் அதிகரிப்பின் கடுமையான அபாயங்களை அறிமுகப்படுத்துகிறது. இது பிராந்தியத்தின் பாதுகாப்பு நிலப்பரப்பில் இனி எதுவும் பாதுகாப்பாக இல்லை என்று அஞ்சும் ரஃபியா அக்தர் போன்ற Pakistan நிபுணர்களை வலுவாக கவலைப்பட வைத்துவிட்டது.